தயவுசெய்து நம்மளுக்கு அந்த அப்பார்ட்மெண்ட் லைஃப்லாம் கிடைக்காம வாழறவங்க பாக்கியவான்கள் உண்மையிலே. அதெல்லாம் ரொம்ப கொடுமை தான். இவர் இங்கே நின்று எதில் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் 2 பேரும் வாக்கிங் போவாங்க. இவர் ரத்தனவேல் வந்து சொந்த ஊர் தஞ்சாவூர். போயிட்டு 4 நாள் பொறுத்து வராரு. 4 நாள் பொறுத்து சோமசுந்தரம் சார் அப்படின்னு சத்தம் போடுறாரு. வெளியே வந்து அவங்க ஒய்ஃப் வராங்க, அவர் வரல. அப்புறம் சாருங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்படின்ட்டாங்க. எங்கன்னு கேட்குறாங்க, இல்லைன்றாங்க. அந்த அம்மா எங்கம்மா மேலே போயிட்டாருன்றாங்க. முடிஞ்சு. ஒரு தகவலும் இல்லை, ஒரு சோடும் இல்லை. ஒரு மனுஷன் 50-60 வருஷம் வாழ்ந்துக்கிறான். இப்படி கை காட்டிடுச்சு அந்த அம்மா, தீந்துச்சு. மனிதனை மறந்த தத்துவம் எல்லாம் மண்ணில் போகட்டுமே, அவன் கண்ணீர் துடைக்க மறந்த கைகள் கனலில் வேகட்டுமே. இந்த மேடையில் ஒரு தண்ணீர் பாட்டில் கொடுத்தா வேணாங்க, எங்களுக்கு டம்ளரில் கொடுங்கன்னு சொல்கிற பழக்கம் எங்களை விட்டே போயிடுச்சு. அப்படி ஒரு மனநிலைக்கு எல்லாரையும் பழக்கிட்டாங்க. தண்ணி முதல் முதல் தண்ணியை பாட்டில் அடைச்சி விற்கணும் அப்படின்னு நினச்சவன் எவன்டான்னு நான் ரொம்ப நாளாக யோசிச்சுருக்கிறேன். அடா பாவி, தண்ணியை வித்தாடா பிழைக்க போகிற, அதை விட தாயை விற்று பிழைக்கலான்னு தான் சொல்லிக்கிறார் அந்த தாத்தா. இந்த கதையை நான் முழுக்க சொல்லலை, நீங்கள் படிக்கணும். அவன் எல்லாம் சக்ஸஸ் ஆகி போயிடுவான். ஆனால் ஒரு நாயரால் அவனுடைய அந்த உயர்ஜாதி மனோபாவத்தால், அந்த ஆணவத்தால் ஒரு பழங்குடிகிட்ட நம்ம தோத்துட்டோமேன்றதை தாங்கிக்கவே முடியாது. நேற்று நைட் தான் பிரபாகர் நான் பார்த்தேன். அவங்க 2 பேரும் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன்ஸ், இவ்வளோ ஹோட்டல் வச்சுக்கிறாங்க. நேற்று கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் அவங்களோட உட்காந்து வெறுமனே லிட்ரேச்சர் பேசியிருந்தோம். அவர்லாம் இவர் எப்படா ஹோட்டல் நடத்துவார் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா மொத்த சிவராமன் டாக்டர் பேசுனது, மொத்த பவா பேசுனதே அவர் யூடியூப்பில் கேட்டுக்கிறார். இதுக்கு மேலே நாங்கள் எதாவது பேசினா தான் அவர் கேட்கணும் போல். இவர் இவ்வளவும் பண்ணிவிட்டு ஹோட்டல் எப்படா நடத்துகிறாரு அப்படின்னு தோணுச்சு. ஆனால் நிறைய பேர் நினைக்கிற மாதிரி இப்படி கேட்குறவங்க ஹோட்டல் நடத்துறதுக்கும் இதை கேட்காதவங்க ஹோட்டல் நடத்துறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
நன்றி நன்றி நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த திண்டிவனத்துலேருந்து சென்னை வரலும் ரெண்டு பக்கமுமே வெறும் சாப்பாட்டு கடைகள் தான் இருக்குது. அநேகமாக ஒரு 10 மீட்டருக்கு ஒரு கடை இருக்கும். ஆனால் எல்லாரையும் சிவராமன் டாக்டரோ நானும் அன்றைக்கி வந்த வெற்றிமாறனோ தங்கர் பச்சானோ மனசில் பதிச்சுக்கிறது இல்லை. யாரோ ஒரு சிலர் தான் வந்து இந்த வியாபாரம் அதெல்லாம் மீறி மனுஷங்களாக மனசில் பதிக்கிறாங்க. நான் ஏற்கனவே அந்த உப்பு கண்ணை ஆரம்பிக்கும் போது சொன்னேன், ஏன் மனோ சாலமோன் எனக்கு பிடிச்ச மனுஷனாக இருந்தாருன்னா, நான் முதல் முறையாக அங்கே ஒரு தடவை காஃபி குடிக்க போகும்போது வெளியிலேருந்து யார் வேணாலும் சாப்பாடு எடுத்துன்னு வந்து எங்கள் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்லான்னு அவர் ஒரு போர்டு வச்சுருந்தார். அந்த போர்டு தான் என்னையும் அவரையும் நட்பாக மாற்றுச்சு. ஏன்னா முழுக்க முழுக்க வியாபாரமாக மாறிடுச்சு இந்த உலகம் முழுக்க. அப்புறம் சக மனிதனை வஞ்சிச்சு அவனை ஏமாற்றி எப்படி நாம் உயர்ந்துடலாம் அப்படின்ற போட்டி ஒரு ஒரு இன்ச்லேயும் இந்த உலகத்தில் பல்கி பெருகிடுச்சு. அந்த சமயத்தில் யாரோ ஒரு சிலர் மனிதர்கள் வந்து இந்த மாதிரியான மனநிலையில் இருக்கும்போது இவங்க தாண்டா நம்பாலே அப்படின்னு நமக்கு சொல்ல தோணுது. நேற்று நைட் தான் பிரபாகர் நான் பார்த்தேன். அவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன்ஸ், இவ்வளோ ஹோட்டல் வச்சுக்கிறாங்க. நேற்று கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் அவங்களோட உட்காந்து வெறுமனே லிட்ரேச்சர் பேசியிருந்தோம். அவர்லாம் இவர் எப்படா ஹோட்டல் நடத்துவார் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா மொத்த சிவராமன் டாக்டர் பேசுனது, மொத்த பவா பேசுனது அவர் யூடியூப்பில் கேட்டுக்கிறார். இதுக்கு மேலே நாங்கள் எதாவது பேசினா தான் அவர் கேட்கணும் போல். இவர் இவ்வளவும் பண்ணிவிட்டு ஹோட்டல் எப்படா நடத்துகிறாரு அப்படின்னு தோணுச்சு. ஆனால் நிறைய பேர் நினைக்கிற மாதிரி இப்படி கேட்குறவங்க ஹோட்டல் நடத்துறதுக்கும் இதை கேட்காதவங்க ஹோட்டல் நடத்துறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த சக மனிதனை வஞ்சிக்கிறாங்கல்ல, ஜெயமோகனுடைய ஒரு கதை இருக்குது, கணக்கு அப்படின்னு ஒரு கதை இருக்குது. நான் கதை சொல்ல, ஆனால் ஒரு சில இன்சிடென்ட் சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த கணக்கு அப்படின்ற கதை என்னன்னா, ஒரு புகழ்பெற்ற ஒரு நாயர் குடும்பம். அவங்க வந்து திருவிதாங்கூர் மகாராஜாவுக்கு வரி வசூல் பண்ணி கொடுக்குறவங்க. இந்த வரி வசூல் பண்ணி கொடுத்து ரொம்ப செல்வ செழிப்பாக செட்டில் ஆகிட்டவங்க. அந்த மரபில் வந்தவங்க இன்றைக்கி இருக்காங்க நம்மக்கிட்ட, அரசியல்வாதிகளாக அப்படி இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ இந்த பீரியட் என்ன தோணுன்னா, நிறைய செல்வம் சேர்த்து வீட்டில் வச்சுட்டாங்க. அப்புறம் சக மனிதர்கள் இருக்காங்கல்ல, அவனை கூப்பிட்டு சீண்டி பார்த்து விளையாட்டி இவங்க நாட்களை கழிப்பாங்க. அப்படியே பகல் பொழுதுகள் வந்து இவங்களுக்கு விளையாடுறதுக்கான ஒரு ஆட்களாக மனுஷங்க. ஒரு ஆச்சாரி அவங்க வீட்டுக்கு வருவார். அவர் வந்து சொல்லுவார், ஒரு பழங்குடி இருக்கிறான், ஒரு ட்ரைப் இருக்கிறான், அவன் ஏதோ ஒரு வித்தியாசமான பொருளை உங்ககிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறான் அப்படின்னாங்க. அது என்னடா அது வித்தியாசம், நான் பார்க்காத வித்தியாசம்னு அந்த நாயர் கேட்பார். அவன் ஒரு சாப்பையிலேருந்து ஒரு பொருளை எடுத்து கொடுப்பான். அது பலாப்பழம். ஆனால் பலாப்பழம் மஞ்சள் கலரில் இருக்கும். அவன் கேட்பான், இது என்னடா பலாப்பழம்னு கேட்பான். அவன் சொல்லுவான், அது வெண்கலத்திலே செஞ்ச பலாப்பழம் அப்படின்னு. பலாப்பழம் மாதிரி வெண்கலத்தில் செய்யப்பட்ட ஒரு பிரமாதமாக. அவன் கேட்பான், இது எப்படி உங்கள் வீட்டில் இருக்குதுன்னு கேட்பான். ஏன்னா இதெல்லாம் எங்கள் வீட்டில் இருக்க வேண்டியது, ஒரு ட்ரைபு வீட்டில் எப்படி இது இருக்குது அப்படின்னு கேட்பான். அவன் சொல்லுவான், இல்லைங்க எங்கள் தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் நிறைய கணக்கு போடுவோம், இவனுக்கு சரியான ஆள் நீங்கள் மாட்டிக்கலாம் விளையாடுறதுக்கு. அவன் சொல்லுவான், கணக்கு போடுவீங்களா, நீங்களாம் எப்படி கணக்கு? ஏன்னா கணக்கு போடுறதுக்கெல்லாம் நாங்கள் தான் இருக்கிறோம், வரி வசூல் பண்ணுறதுக்கெல்லாம் நாங்கள் தான் இருக்கிறோம். அவன் மைண்டில் இவன் என்னவா இருக்கணுன்றது, அவன் நீங்கள் எப்படி கணக்கு போடணும்? இல்லைங்க, இப்போது 2 ஏக்கர் நிலங்குது, உங்களை கூட்டின்னு போய் கேட்டு இதில் எவ்வளோ நெல் விளையணுன்னா 40 மூட்டை விளையுது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் இவங்க தாத்தா இதில் வந்து 4,36,00,437 நெல் மணிக்குதுன்னு சொல்லிட்டு வாருங்கன்னார். இவன் பயங்கரமாக அப்செட் ஆகிடுவான். அந்த என்னடா சொல்கிறான்னு கேட்பான். ஆமாங்க, எங்கள் தாத்தா வந்து நானும் சொல்லுவேன். அப்போது என் பொண்டாட்டி தலையில் எவ்வளோ மயிர் இருக்குதுன்னா சொல்லுவியா நீ அப்படின்னு அவ்வளோ நக்கல் சொல்கிறவங்க. அப்புறம் அந்த அம்மா கிராஸ் பண்ணுவோம். இவன் சொல்லுவான், ஒன்றும் இல்லைங்க, இவங்க தலையில் வந்து 1,536,343 மயிர். டேய் நான் என்ன மாட்டேன்ற தைரியத்தில் நீ கணக்கு சொல்கிறேன்னு சொல்லுவான். நான் உன்னை விடவே மாட்டேன் அப்படின்ட்டு அவன் என்ன பண்ணுவான், 4 படி உளுந்து எடுத்துன்னு வரணும். 4 படி உளுந்து எடுத்துன்னு வந்து தரையில் கொட்டு, இது எவ்வளோ உளுந்து சொல்லணும். இப்போ மாற்ற பாடுறா நீ, யார்கிட்ட வந்து முடிய எண்ணிட்டேன் நெல்லை எண்ணிட்டேன்னு கதை விட்டுனுக்கிறீங்க, இப்போ இந்த இது எவ்வளோ உளுந்துன்னுவான். அவன் க்ளீனாக சொல்லுவான், 87,338 உளுந்துக்குதுங்க. ஒரு 10 உளுந்து மிச்சமாக இருக்கலாம், 10 உளுந்து கம்மியாக இருக்கலாங்க, இந்த பொடுகலாங்குதுல்ல அப்படி. ஆனால் நீங்கள் ஆள் வச்சு எண்ணுவான். ஆள் வச்சு என்னொன்னு இவன் முகத்தையே பார்ப்பான். இவன் இப்போ அப்செட் ஆக போகிறான், அவன் அப்செட்டே ஆக மாட்டான், ரொம்ப ஜாலியாக இருப்பான். அவங்க எண்ணிட்டு கரெக்டாக அவன் சொன்ன எண்ணிக்கை தான் அவங்களும் சொல்லுவாங்க, இவ்வளோ உளுந்துக்குதுன்னுவாங்க. இவனுக்கு ஒன்றுமே புரியாது, என்னடா சொல்கிற, எப்படா இந்த கணக்கெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுச்சு அப்படின்வான். சரி இப்போ இதெல்லாம் ஓகே, பலாப்பழம் ஏன்டா எடுத்துன்னு கேட்பான். இந்த வெண்கலத்தால் செய்யப்பட்ட எங்கள் வீட்டில் பரம்பரை பரம்பரையாக இருக்குது, ஒன்றும் இல்லைங்க, இதை வச்சுக்கின்னு எனக்கு ஒரு 1000 ரூபாய் வேணும். ஏன்? என் பையன் வந்து மெட்ராஸில் லயோலா காலேஜில் படிக்க போகிறான், ஃபீஸ் கட்டணும்னு கேட்பான். இப்போது இவ்வளவு திறமை வாய்ந்த ஒரு வீட்டுக்குள்ளேருந்து ஒரு பாரம்பரியமான பொருள் வந்து, ஒரு மரபு ரீதியான பொருள் வந்து இன்னொரு வியாபாரிக்கிட்ட அடகுக்கு வருது அல்லது விற்பனைக்கு வருது. அவன் சொல்லுவான், நான் 1000 ரூபாய் தரேன், நான் 1000 ரூபாய் தரேன், ஆனால் இன்னும் ஒரு கணக்குது அப்படின்னு இவன் கூட விளையாடுனே இருப்பான். இந்த கதையை நான் முழுக்க சொல்லலை, நீங்கள் படிக்கணும். அவன் எல்லாம் சக்ஸஸ் ஆகி போயிடுவான். ஆனால் ஒரு நாயரால் அவனுடைய அந்த உயர்ஜாதி மனோபாவத்தால், அந்த ஆணவத்தால் ஒரு பழங்குடிகிட்ட நம்ம தோத்துட்டோமேன்றதை தாங்கிக்கவே முடியாது. அவன் ரொம்ப தூரம் போயிடுவான், 1000 ரூபாய் கொடுத்துருவான். அவன் கொடுத்துட்ட உடனே இந்த ஆச்சாரிக்கிட்ட சொல்லி அவன் சொல்லுவான், டேய் அவனை போய் மறுபடியும் கூட்டினுவான், போய் உன்னை ஐயா மறுபடியும் கூப்பிட்றாரா, நாயர் மறுபடியும் கூப்பிட்றான்னு கூட்டின்னு வருவான். நீ எல்லா கணக்கும் கரெக்டாக தான் சொல்லிட்டேன், எனக்கு இன்னொரு கணக்கு கரெக்டாக சொல்லு அப்படின்ட்டு. அவங்க வீட்டில் காயின்ஸ் இருக்கும், நிறைய காசுகள் இருக்கும். இந்த காசுகள்லாம் அவன் எப்படி சம்பாரிச்சான்னா, இவங்க வந்து திருவிதாங்கூர் மகாராஜாவுக்கு வரி வசூல் பண்ணி கொடுக்குறவங்கள, அப்போ வரி வசூல் பண்ணி கொடுக்கும்போது அந்த மரக்காலில் அளந்து தான் அந்த காயினை வந்து கருவூலத்துக்கு அனுப்புவாங்க. அப்படி அனுப்பும்போது உள்ள புளி தடவி வச்சுருப்பாங்க, புளி வந்து உள்ளே ஒட்டி வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு தடவை அளந்து போடும்போதும் ஒரு 10 காயின் உள்ளே வந்து புளியில் ஒட்டிக்கும். அதை வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து ஒரு பெரிய 10,000 நிறைய இவன் காயின் சேர்த்து வச்சுருப்பான். இவனே ஒரு தனி கருவூலம் ஆரம்பிச்சிருப்பான், மன்னனை ஏமாற்றி வச்சுருப்பான். இப்போ இவன் போயிட்ட உடனே அவன் வந்து ஒரு கணக்கு போடுவான். ஒரு மன்னனே நம்ம ஏமாற்றிக்கிறோம், ஆனால் ஒரு பழங்குடி நம்மளை வந்து முட்டாளாக்கிட்டானே, இவனை நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு கூப்பிட்டு அந்த காயினை எடுத்து கொட்டி, இந்த காயின் எவ்வளோக்கு சொல்லணும்.
இவன் வந்து நான் சொல்லிடுவேங்க அப்படின்னுவான். இந்த பார் ஒரு போட்டி, இந்த காயின் வந்து நீ கரெக்டாக சொல்லிட்டுனா இந்த 1000 ரூபாய் நீ திருப்பி தர வேணாம். ஆனால் இந்த காயினில் கணக்கு தப்பு வந்துச்சுன்னா 101 தோப்புக்காரனை போடணும் அப்படின்னு சொல்லுவான். நான் 101 தோப்புக்காரன், இவனுக்கு கணக்கு தப்பு வராது, அவ்வளோ மைனூட்டான வாழ்வியல் அனுபவம் இருக்குது, என்னடான்னு எண்ணுவாங்க. இப்போது அந்த மரக்காலில் அளந்து அளந்து போடுவாங்க. போட்டால் ஒரு ஒரு மரக்கால்லையும் 10 10 காயின் வந்து உள்ளே ஒட்டிக்கும். கரெக்டாக என்னுடைய கணக்கு தப்பாயிடும். இவன் தப்பாயிட்ட உடனே அவன் பயங்கர குஷி ஆகிடுவான். அந்த நாயர் தப்பாயிடுச்சுலடா, யாரை ஏமாத்துறீங்கன்னு சொல்லுவான். அவன் வந்து அவனுடைய குலதெய்வம் வந்து சுடலை மாடான்னு வச்சுங்களேன், சுடலை மாடா என்னை கை விட்டியாடான்னு அழுவான். ஐயா நான் 100 தோப்புக்காரனை போடுறேன் ஐயா, ஆனால் இனிமேல் நான் எப்படி வாழறது, என் கணக்கு போய் தப்பாயிடுச்சு. இவன் ஏமாது வஞ்சிப்பான். ஒரு ஒரு எழுத படிக்க தெரியாதவனை, ஒரு ஒரு பழங்குடியினை, ஒரு பழங்குடி மனிதனை வஞ்சிக்கிற மனசை அவனுக்கு வந்து இயற்கையோ அல்லது கடவுளோ அல்லது அவனுடைய ஜாதி திமிரோ ஏதோ ஒன்று கொடுத்துருக்குது. அவன் சொல்லுவான், நான் என் கணக்கு தப்பாயிடுச்சு, இனிமேல் நான் வாழ முடியாது, நான் ஒன்றா எத்தனை தோப்புக்காரனா போடுறேன்னு. இந்த கதையை படிக்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு ரமணன் ஒரு ஒரு பெரிய கவி இருந்தார். அவர் எழுதின ஒரு வரி ஞாபகம் வந்துச்சு. மனிதனை மறந்த தத்துவம் எல்லாம் மண்ணில் போகட்டுமே, அவன் கண்ணீர் துடைக்க மறந்த கைகள் கனலில் வேகட்டுமே அப்படின்னு ஒரு வரி இருந்துச்சு. எந்த மனுஷனுடைய கண்ணீரை துடைக்கிறதுக்கு என் கை நீளலையோ அது எல்லாம் கனலில் போகட்டும் அப்படின்னு. எனக்கு இந்த உணவு, தண்ணி, முதல் முதல் தண்ணியை பாட்டில் அடைச்சி விற்கணும் அப்படின்னு நினச்சவன் எவன்டான்னு நான் ரொம்ப நாளாக யோசிச்சுருக்கிறேன். நான் இப்போ முத முத கிணத்துல இருக்கிற தண்ணியை, அந்த போரில் வந்த தண்ணியை ஒரு பாட்டிலில் அடைச்சி அதை 10 ரூபாய்க்கு விற்கலாம், ஒரு லேபிள் ஓட்டலாம் அப்படின்னு இந்த உலகத்தில் எந்த மூளைக்கு தோணி இருக்கும். யாரோ சொன்னாங்க, கோயம்புத்தூரில் தான் சிறுவாணி தண்ணீரை முத முதல்ல பாட்டில் அடைச்சி ஒரு பேரை, இவங்கள மாதிரி யூத்துங்க இவங்க எப்படி யோசிக்கிறாங்க, அந்த பேரை எப்படி யோசிக்கிறாங்க, தாத்தாட்ட போய் இந்த மாதிரி பாட்டிலில் தண்ணி, அடா பாவி தண்ணியை வித்தாடா பிழைக்க போகிற, அதை விட தாயை விற்று பிழைக்கலான்னா சொல்லிக்கிறார் அந்த தாத்தா. அந்த மாதிரியான ஒரு குரூரத்தை நம்ம நிகழ்த்தி தண்ணியை போய் பாட்டிலில் அடைச்சி இப்போ அது வந்து உலகத்திலே மிகப்பெரிய பிஸ்னஸ் ஆயிடுச்சு. நம்ம சிவராமன் டாக்டருடைய ஸ்பீச்லாம் கேட்கும்போது தெரியும். இப்போது நான் உட்பட, சிவராமன் உட்பட இந்த மேடையில் ஒரு தண்ணீர் பாட்டில் கொடுத்தா வேணாங்க, எங்களுக்கு டம்ளரில் கொடுங்கன்னு சொல்கிற பழக்கம் எங்களை விட்டே போயிடுச்சு. அப்படி ஒரு மனநிலைக்கு எல்லாரையும் பழக்கிட்டாங்க. எனக்கு கூட ரொம்ப உரிமையாக நான் மனோ சாலமன்ட்ட சொல்லுவேன், இந்த கடையில் ஒரு 10 பானை வாங்கி தண்ணி ஊற்றி வைக்கலாம், மோர் ஊற்றி இன்னொரு 10 பானையில் வச்சு யார் வேணாலும் இங்கே நின்று தண்ணி குடிச்சிட்டு போங்க, பாட்டில் தண்ணி கிடையாது, இங்கே மோர் குடிங்க. நம்ம எல்லாமே மாறிச்சு. நம்முடைய எத்திக்ஸு, நம்முடைய மரபுகள். சார் சொன்னார்ல, அந்த மரபு, இந்த வீடு கட்டுறோம் சார். வீடு கட்டும்போது இந்த திண்ணை வச்ச வீடு கட்டுறதுல எவ்வளோ ட்ரெடிஷ்னலாக எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருந்துச்சு. யார் வேணாலும் அந்த திண்ணையில் போய் உட்காந்துக்கலாம். அந்த திண்ணைக்கு உள்ள வீட்டுக்குள்ளே யார் இருக்கிறாங்களோ எட்டி பார்ப்பாங்க. 3 பேர் நம்ம வீட்டு திண்ணையில் உட்காந்துக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு மோர் குடிக்கிற டைம்னா உள்ளேருந்து ஒரு மோர் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். நீங்கள் சாப்பிட்ற டைம்னா அவங்களுக்கு ஒரு கிண்ணத்தில் சோறு போட்டு எடுத்துன்னு வந்து கொடுக்கணும். நாம தான் இப்போ எல்லாத்தையும் இடிச்சிட்டு ஃபஸ்ட்டு வேலையாக அந்த திண்ணையெல்லாம் இடித்து 3 கேட்டு போடுறோம். தேக்கு நில கதவு வந்து 5,80,000 ரூபாய் சார். அப்படின்னா என்னன்னா ஒரு நாயும் உள்ளே வராதுன்னு அர்த்தம். அவன் அவன் வேலை. ஆனால் நாய் உள்ளே போயிடுது. உண்மையான நாய் வந்து இவன் கூடயே போய் பெட்டில் படுத்துக்குது. மற்ற நாய் யாரும் வராத வந்துட்டு நான் மட்டும் உள்ளே இருக்கிறேன். எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்தால் நான் உள்ளேயே செத்துறேன். ஆமாம், அப்புறம் இந்த வீட்டில் திறந்துக்கின்னு இந்த கதவெல்லாம் திறந்துட்டு வந்து காப்பாற்றவே முடியாது. இந்த நாய்க்கு அது தெரியல. யாரும் உள்ளே வர அவன் வாழ்க்கையை அவன் வாழ்ந்துக்கிறான். நம்ம கிராமங்களில் டவுனில் ரொம்ப அதிகமாக இப்போ பேசப்படுற விஷயம் இந்த தனிமை. என் ஃப்ரெண்டு ரத்னவேலுன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஒரு இதில் அந்த அப்பார்ட்மெண்ட்டில், சென்னை அப்பார்ட்மெண்ட் லைஃபு, தயவுசெய்து நம்மளுக்கு அந்த அப்பார்ட்மெண்ட் லைஃப்லாம் கிடைக்காம வாழறவங்க பாக்கியவான்கள் உண்மையிலே. அதெல்லாம் ரொம்ப கொடுமை தான். இவர் இங்கே நின்று எதில் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் 2 பேரும் வாக்கிங் போவாங்க. இவர் ரத்னவேல் வந்து சொந்த ஊர் தஞ்சாவூர். போயிட்டு 4 நாள் பொறுத்து வராரு. 4 நாள் பொறுத்து சோமசுந்தரம் சார் அப்படின்னு சத்தம் போடுறாரு. வெளியே வந்து அவங்க ஒய்ஃப் வராங்க, அவர் வரல. அப்புறம் சாருங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்படின்ட்டாங்க. எங்கன்னு கேட்குறாங்க, இல்லைன்றாங்க. அந்த அம்மா எங்கம்மா மேலே போயிட்டாருன்றாங்க. முடிஞ்சு. ஒரு தகவலும் இல்லை, ஒரு சுவடும் இல்லை. ஒரு மனுஷன் 50-60 வருஷம் வாழ்ந்துக்கிறான். இப்படி கை காட்டிடுச்சு அந்த அம்மா, தீந்துச்சு. அப்போ அவ்வளோதான் மனித வாழ்க்கைக்கான மொத்த அர்த்தங்களே இருக்கிற இடத்துல தான் எங்கேயோ அபூர்வமாக சிலர் வந்து இந்த உணவு அந்த இந்த எனக்கெல்லாம் பயங்கர என்னை தமிழ்நாடு முழுக்க நீங்கள் யாராவது ஃப்ரான்ச்சைஸ் கொடுத்து என்னை கூட்டின்னு போனீங்கன்னா எங்கெங்கே பெஸ்ட்டு ஹோட்டல் இருக்குதுன்னு எனக்கு தெரியும். எங்கெங்கே இப்போ உண்மையான அக்கறையோட, அதுவும் குறிப்பாக அசைவத்தில் எந்தெந்த ஊரில் பெஸ்ட்டு எங்கே சமைக்கிறாங்கன்னு தெரியும். நான் சமீபத்தில் மனோ அண்ணன்கிட்ட சொன்னேங்கிறேன், சேலத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர், அந்த ஊர் பேர் கூட எனக்கு தெரில, கொப்பம்பட்டியோ கொலப்பட்டி அந்த மாதிரி ஏதோ ஒரு ஊர், வயல்வெளி, ஒரே ஒரு புருஷன் பொண்டாட்டி பம்ப் செட்டு மாதிரி ஒரு இடத்துல ஒரு வீடு வச்சுக்கிறாங்க. எப்போ சேலத்தை கிராஸ் பண்ணாலும் அவர் ஞானியும் சிவராமனும் எப்படி இங்கே காஃபி குடிக்கின்றாங்களோ அந்த மாதிரி நான் கணக்கு போடுவேன். கரெக்டாக 1 to 2 இங்கே கிராஸ் பண்ணலாமா அப்படின்னு. இப்போ சேலத்துலேருந்து அந்த ஊருக்கு சாப்பிட போகிறோம். அவங்க வந்து அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேர் தான் அந்த ஹோட்டலை நடத்துகிறாங்க.
கிட்டத்தட்ட இது மாதிரி வெளிநாட்டு கார்கள் உட்பட ஒரு 40-50 கார்கள் போய் நிற்கிது. அப்போ பெஸ்ட்டு அப்படின்னா தேடி போயிடலாம். அது என்ன ஊர், எங்கே இருக்குது, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. அவங்க வந்து ஒரு 5 வகையான கறி வந்து சப்ளை பண்ணுறாங்க. மட்டன், அப்புறம் வந்து தலைக்கறி, போட்டி. அவங்க வச்சுக்கிற டேஸ்ட்டு இதுவரையிலும் தமிழ்நாட்டில் நான் சாப்பிட்டதே இல்லை. அப்புறம் வந்து போதும் போதும்னு நம்மளை திணறடிக்கிற வகையில் அப்படியே கொட்டுறாங்க. ஒவ்வொரு தடவையும் ஒரு பெரிய பாத்திரத்தில் செஞ்சு வச்சுட்டு அதை எடுத்து எடுத்து மறுபடியும் வாணலில் போட்டு அந்த கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு மறுபடியும் மறுபடியும் வதக்கி அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்கள் அந்த வாணலோடு உங்கள்கிட்ட சாய்க்கிறாங்க. ஒரு தடவை மனுஷன் சாப்பிட்டு செத்தரலாண்டா அப்படின்னு எனக்கு தோணும். அப்புறம் இந்த காஃபி இதெல்லாம் எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு காஃபி குடிக்கிற ஆள் தான் நான். ஆனால் முதல் முதல் காஃபிக்கு இவ்வளோ பெரிய பவர் இருக்குதுன்னு உலகத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கொச்சின் போயிருந்தேன். அப்போ சிவராமன் டாக்டருடைய க்ளோஸ் ரிலேட்டிவ், அவருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவருடைய ஒய்ஃப் பேர் அனிதா, அவர் பேர் கிஷோரோ ஏதோ ஒரு பேர். 2 பேரும் ஐஐடியில் ப்ரொஃபஸர்ஸு. 2 பேரும் ஐஐடி ப்ரொஃபஸர் போஸ்ட்டை ரிசைன் பண்ணிவிட்டு கொச்சினில் வந்து தங்கிக்கிறாங்க. நான் கொச்சினில் இருக்கிறேன்னு தெரிஞ்சு எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நீங்கள் எங்கே தங்கிக்கிறீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் தங்கிக்கிறோன்னே ஒரு அரை மணி நேரத்தில் கார் எடுத்துன்னு 2 பேரும் வந்தாங்க. வந்தோடனே அவங்க கேட்ட முதல் விஷயம், கிச்சன் எங்கே இருக்குது இந்த வீட்டுக்குன்னு கேட்டாங்க. கிச்சன் போனோடனே அந்த அனிதா வந்து உள்ளே போயிட்டு பால், காஃபி தூள், ஃபில்டர் எல்லாமே எடுத்துன்னு வந்தாங்க. ஒரு காஃபி எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. ஜென்மா ஜென்மாந்தத்துக்கும் அப்படி ஒரு காஃபி குடிச்சதில்லை நான். The best coffee அதான் நான் குடிச்சதில்ல. என்னங்க இப்படி ஒரு காஃபியாங்கன்னு கேட்டேன். அவங்க 2 பேரும் உட்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. அவங்க வந்து C4 coffee அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நிறுவனம் ஆரம்பிக்கிறாங்க. ஐஐடி வேலையெல்லாம் விட்டுட்டு சி போட்டு 4 4 போட்டு காஃபி அப்படின்னு ஆரம்பிச்சுக்கிறாங்க. காஃபி வந்து இப்படி இருக்குமாங்கன்னா அவங்க கூர்க்கில் ஒரு 100 ஏக்கர் எஸ்டேட்டு ரெண்ட்டுக்கு எடுத்து அங்கேருந்து இந்த காஃபி இப்போ சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து இப்போ வந்து டிகாஷனே அனுப்புகிறோம் நாங்கள் அப்படின்னு 5 லிட்டர் டிகாஷன் அனுப்பிச்சாங்க. அப்போ ஒரு காஃபின்றது இவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு இப்போ தான் புரிஞ்சு எனக்கு. அதே தான் இது வந்து ட்ரெடிஷ்னலாக அந்த மரபை வந்து அப்படியே கைமாற்றி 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 கொண்டு வந்து நம்மக்கிட்ட சேர்க்குற இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அப்புறம் மனோசாலமான் மாதிரியான ஆட்களை தான் அவங்க ஐடென்டிஃபை பண்ண முடியும். எங்கே போனாலும் அதுக்கான அந்த மைண்ட் செட்டோடு இருக்கிறவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல சேர்ந்துருவாங்க. அப்புறம் அந்த உணவுன்றது எவ்வளோ முக்கியன்றதை மட்டும் நான் ஒரே ஒரு கதை சொல்லி முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். நான் ஜெயமோகனுடைய பாயசம்னு ஒரு கதை படித்தேன். நேற்று நைட்டு அவங்க 2 பேர்ட்டையும் அந்த கதையை பற்றி பேசியிருந்தேன். அந்த கதைன்னா ஒரு பெரிய மாஸ்டர் இருப்பான், சமையல் மாஸ்டர். எப்பயுமே சார் எந்த துறையிலையும் சாதாரண ஆட்கள் பல பேர் இருப்பான், மேதைன்னு ஒருத்தன் தான் இருப்பான். அந்த மேதை அப்படின்றவன் இருக்கான்ல, அவன் தான் லைஃப்பில் முக்கியம். ஹோட்டல் நடத்துகிறவங்க எவ்வளோ பேர் வேணா இருக்கலாம், ஒரு ஆள் தான் அதில் எக்ஸ்பர்ட் இருப்பான், அவன் தான் எல்லாருக்கும் வழிகாட்டியாக இருப்பான். இந்த மாஸ்டர் வந்து ஒரு பெரிய கல்யாணத்தில் வந்திருப்பான். அவனுடைய டீம் வந்து காலையிலே வந்துடும். 40 பேர் அவங்க டீம், அவங்கெல்லாம் வந்து சமைச்சுன்னே இருப்பாங்க. கடைசியாக ஒரு காரில் வந்து அந்த மாஸ்டர் வருவார். வந்து அந்த கல்யாண வீட்டிலேயே போய் உட்காந்து அப்படியே புழங்கினே இருப்பார். கையில் ஒரு வெத்தலை பாக்கு போடுற ஒரு அந்த இது வச்சுருப்பார், பெட்டி வச்சுருப்பார். இப்போ வந்தோடனே இவர் வந்து தான் பாயசம் காய்ச்சணும். அவரை கூப்பிடுவாங்க பாயசத்துக்கு வாங்கன்னு. அவர் முதல்ல போய் வெள்ளம் எங்கே இருக்குதுன்னு கேட்பார். இந்த ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்னு சொன்னேன். அவர் போய் வெள்ளத்தை எடுத்து ரெண்டு வெள்ளத்தை தட்டுவான். தட்டு அவன் போட்டு சொல்லுவான், இந்த வெள்ளத்தில் 30% சுண்ணாம்புக்குது. இந்த வெள்ளம் எவ்வளோ, எத்தனை கிலோ, எவ்வளோ கிலோ வாங்குனீங்க பாயசம்? 850 கிலோ. நீ 150 கிலோ அடிச்சுட்டு ரெண்டு ஒருத்தன் பக்கத்தில் அவன் தட்டி கொடுப்பான். ஏன்னா இவனுக்கு கண்ணிலே தெரியும் அது 650 கிலோ, 600 கிலோ தான். இவன் வந்து 250 கிலோ வெள்ளத்தை கமிஷன் அடிச்சுட்டுப்பான். மொத்த வெள்ளத்தையும் ஏற்றி அந்த கடைக்கு அனுப்பிச்சிடு, இதில் பாயசம் வராதுன்னுவான். அப்புறம் நான் சொல்கிறேன் ஒரு கடை, அந்த கடையில் போய் வாங்க. அவன் சொல்லுவான், என்னடா இவன் எல்லாத்தையும் மாற்றுறான். அப்புறம் விறகு எங்கே இருக்குதுன்னு கேட்பான். அதான் நான் அந்த கதை படிக்கும்போதே எனக்கு உச்சம். விறகு எங்கே இருக்குதுன்னு அவன் போய் விறகு காமிப்பான். சவுக்கு விறகு இருக்கும் பாயசம். சவுக்குலாம் ரைட்டு, இது வந்து 6 வருஷத்து 7 வருஷத்து சவுக்கு, 20 வருஷத்து சவுக்கு வேணும்னு கேட்பான். என்னடா நினச்சிக்கினீங்க ஒரு பாயசம் காசுக்கு போய் விறகுல போய், ஆமாண்டா 20 வருஷம் வைரம் பாஞ்ச சவுக்கு இருக்குதுல்ல, அதில் எரு விட்டாதான் நான் சொல்கிற பாயசம் வரும். இதில் பாயசம் வரும், ஆனால் நான் காய்ச்சுற பாயசம் வராது. எல்லாம் ஒரு டெம்போ எடுத்துருவா, மொத்த விறகையும் தூக்கி திருப்பி அனுப்பு. வேறு கடையில் போய் 20 வருஷம் பழமையான வைரம் பாஞ்ச சவுக்கு எவன் எங்கள் பண்ணா விற்கிறாங்கன்னு கேட்பான் ஒருத்தன். விற்கிறவங்ககிட்ட போய் வாங்கிடுவான், இல்லைன்னா பாயசம் வராதுன்னுவான். எல்லாத்தையும் மாற்றிடுவான். இப்போ வீட்டில் அந்த கடைசி பந்தியில் பாயசம் காய்ச்ச ஆரம்பிச்சிருவாங்க. பாயசம் ரெடி ஆயிடுச்சுன்னு கல்யாண வீட்டில் வந்தவங்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு பயங்கர ஒரு பாயச ஸ்மெல் அப்படியே கல்யாண மண்டபத்துக்குள்ளே பூந்து வரணும். அப்படியே மொத்தமும் ஸ்தம்பிச்சிடும். பாயசம் ரெடி ஆயிடுச்சு சாப்பிட போகலான்னு போகணும், வரவே வராது. எல்லாரும் வந்து இவங்ககிட்ட சொல்லுவாங்க, என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம், நீ கொடுத்த வைரம் பாஞ்ச விறகு, நீ மாற்றின வெல்லம் எல்லாத்தையும் போட்டு பார்த்துட்டோம், ஸ்மெல் வரலண்ணா அப்படின்வாங்க. அவன் ரொம்ப கேஷுவலாக யாரோ ஒரு ஒரு அந்த கல்யாணத்துக்கு வந்த ஒரு பெண்ணையே பார்த்துன்னு இருப்பான். என்னடா நம்ம இப்படி சொல்லணும் வரோம்னா அவனுக்கு மட்டும்தான் தெரியும். 40 வருஷத்துக்கு முன்னாடி இவனுடைய உயிருக்குயிரான காதலி அந்த லேடி, அவ்வளோ நாள் பொறுத்து இன்றைக்கி தான் அந்த கல்யாணத்தில் பார்க்குறான். பாயாசமாவது பிரதமனாவது போடாடே அப்படின்ட்டு அந்த பொண்ணையே பார்த்துட்டு உட்காந்துப்பான். அவன் டக்குன்னு ஐடென்டி பண்ணி வந்து இவன்கிட்ட சொல்லுவா, பாருங்க இந்த காதலிகள்லாம் எவ்வளோ ஈவிரக்கம் இல்லாதவங்களா இருக்காங்க. அவள் வந்து இவன்கிட்ட சொல்லுவா, என் பொண்ணு பெரியவளாயிட்டா, என் பொண்ணு கல்யாணத்துக்கு நீ தான் பிரதமர் செஞ்சு கொடுக்கணும்.
எவ்வளவு ஈவிரக்கம் இல்லாத அவன் சொல்லுவான். அவன் வந்து சொல்லுவான், பிரதமனா மொத்த சமையலே நான் செஞ்சு தரேன், இதை விட இது பாரு எவ்வளோ கேனையாகுது. பெரிய கலைஞர்கள் அப்படிதான் இருப்பான். அப்புறம் இவன் இதுவரையிலும் கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டான். அந்த மாஸ்டர் வந்து சமையலுக்கே தன்னை ஒப்பு கொடுத்த அப்படியே மைண்டு மாறிடும். கல்யாணம் வாழ்க்கையே கிடையாது, அந்த பொண்ணோட முடிஞ்சிடுச்சு. இப்போது இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த இந்த சின்ன உரையாடல் இருக்குதுல்ல, அந்த உரையாடலுக்குள்ளே இவனுக்குள்ள ஒரு பயங்கரமான உவகை, ஒரு கிரியேட்டிவிட்டி வரும். அந்த கிரியேட்டிவிட்டி எழுதுறதில் தான் வரணும், வரையறதில் தான் வரணும், சிற்பத்தில் தான், சமையல்லையும் வரும். இந்த பயங்கர கிரியேட்டிவிட்டி வந்து எங்கடா பாயச அண்டா அப்படின்னு கேட்பான். பின்னாடி அப்படி போய் கொஞ்சம் இதை தட்டி, ஏலக்காயை தட்டி ஒரு கை எடுத்து போட்டு ஒரு கிளறு கிளறுவான். கல்யாணம் நின்றுடும். கல்யாணம் நின்றுனா எல்லாம் மொத்த கல்யாணம் கூட்டமும் பந்திக்கு உடையாந்துருவாங்க, பாயசம் ரெடி ஆயிடுச்சுன்னு. அவ்வளவு நுட்பமும் அவ்வளவு சுவையும் மிகுந்தது இந்த உணவுன்ற ஒரு விஷயம். அது ஒரு சாதாரணமாக அப்படி தள்ளுறது கிடையாது. பிரபஞ்சன் வந்து பச்சை மாமி மெஸ்ன்னு ஒரு கதை எழுதியிருக்காரு. இந்த பச்சை மாமி மெஸ்ஸில் ஒரு மெஸ்ஸை வந்து மாற்றுவார் அவர். ராபோஜி மெஸ்ஸுன்ற மெஸ்ஸுலேருந்து பச்சை மாமி மெஸ்ஸில் நான் சாப்பிட போகிறேன்னு சொல்லுவார். ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க, டேய் இங்கே வந்து இவர் வந்து மட்டனாக செஞ்சு போடுவார்ரா, மாமி மெஸ்ஸில் சைவந்தான் கிடைக்கும். அப்போது அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், உணவுன்றது சைவம் அசைவத்தெல்லாம் கிடையாது. இந்த ராபோஜி மெஸ் நல்லா தான் இருக்குது, ஆனால் அவன் முறத்தில் வச்சு இப்படி தள்ளுறான் சாப்பாட்டை, நம்ம முகத்தையே பார்க்க மாட்றான். நம்ம முகம் எப்படி இருக்குதுன்னே அவனுக்கு தெரியல. சோத்தை வந்து இப்படி தள்ளுறான், அது எனக்கு பிடிக்கல. இப்போ மாமி மெஸ்ஸில் இவர் போய் பச்சை மாமி மெஸ்ஸில் மாறினோடனே அவன் முகத்தை பார்க்குறான், கண்களை நேருக்கு நேராக அந்த மாமி சந்திக்கிறா. சந்திச்சு உனக்கு கொஞ்சம் ரசம் ஊற்றுட்டுமா, ஒரு தோசை வாக்குட்டுமா, சுடுட்டுமா, இல்லை சுடுறதுன்றது கூட செகண்டரின்றார் பிரபஞ்சன். வாக்குறது அவ்வளவு நுட்பமாக செய்கிற இவகிட்ட சைவமாக இருந்தாலும் இங்கேயே சாப்பிட்டு செத்துறேன், எனக்கு அசைவமே வேணாம், நான் அங்கே போகிறேன் அப்படின்றார். அவ்வளோ முக்கியம் இந்த உணவுல பரிமாறுறது, அந்த அந்த மனுஷனுடைய முகம், அவனுடைய உவகை, அவனுடைய கருணை, இது எல்லாம் கூடி வர்றதுதான் ஒரு உணவகம். அதை வந்து என்னுடைய நண்பர் மனோ வந்து மறுபடியும் மறுபடியும் விரிவடைச்சினே போகிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தைரியமாக இந்த பக்கம் போகும்போது எங்கே நின்னாலும் அங்கே எங்கள் மனோவுடைய கடை இருக்குது, நம்ம சாப்பிட்லாம் அப்படின்ற தைரியம் எனக்கும் என் நண்பர்களுக்கும் வந்திருக்குது. மருத்துவர் சிவராமன் கூட இவ்வளோ நேரம் அந்த ஸ்டேஜில் உட்கார்ந்தது. எங்கள் ரெண்டு பேருக்கும் பொதுவான நண்பர்கள் தான் தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க. நான் யார்கிட்ட பேசினாலும் சிவராமன் பற்றி அவங்க என்ன கோட் பண்ணுவாங்க. அப்படியான ஒரு நல்ல நட்பை மறுபடியும் நீட்டித்து கொடுத்த நண்பர் மனோவுக்கு என்னுடைய நன்றியும் அன்பையும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன்.